ஓகே.
தலைவன்.
இருட்டின் மீது மறையிட்டமே தன்னாலே வருவது என் தலைவை இருக்கிறான் மழங்காது, என் தலைவை இருக்கிறான் மழங்காது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா வாழ்க வாழ்க. நான் இந்த காலத்துல நான் ஒருவேளை சோறு சாப்பிட்றேன்னா அவரோட ஆத்மா, விஜயகாந்தோட ஆத்மாவால் தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல வாழறேன். இன்னைக்கு எல்லா சீரியல்ல எல்லா டைரக்டருக்கு எல்லா தயாரிப்பாளருக்கும் தெரியணும்னா அவரோட ஞாபகம். மவுண்ட் ரோட்ல சிலையில ஏறி நான் பூமாலை போட்ட ஒரு நாள் ஒரு போலீஸ்காரம்மா கேட்டாங்க, என்ன என்னோட தலைவர் நினப்புல நான் சாப்பிட்றேன். அதான் நான் யாருக்கிட்டையும் 10 ரூபாய் கையேந்த மாட்டேன். ஏன் கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிச்சு எனக்கு 200 ரூபாய் எடுத்துன்னு மிச்ச அனாதி ரோட்ல பிளாட் பாத்திர கை கால் இல்லாத பெரியவங்க இருக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு கொடுக்கணும்.
இதான் சூப்பர் பாருங்க. இதுதான் ரொம்ப சந்தோஷம்
அதே மாதிரி அம்மா அப்பா செத்துட்டாங்கன்னு காசு எடுத்து பிச்சை எடுத்து குடிக்கிற பசங்களுக்கு பைசா கொடுப்பேன். குழந்தைக்கு பால் வாங்கணும்னா பால் நானே வாங்கி கொடுக்குறேன், வா எடுத்துட்டு போய் காசு குழந்தைக்கு கொடுத்துட்டு. ஆனா காசெல்லாம் கொடுக்க மாட்டேன், ரைஸ் தான் கொடுப்பேன். அதான் என்னோட தலைவர் சொன்னது நிஜமா.
பாருங்க. எவ்வளவு பேர் எம்ஜிஆர் ரசிகரா இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க.
நான் இன்னைக்கு எம்ஜிஆருக்கு
சாதாரண இருப்பா, சாதாரண கூலி வேலை செய்து இவ்வளவு செய்யறாருனாக்கா நீங்க பாக்குறதுக்கு ஒரு மாதிரி நினைக்கலாம். ஆனா அப்புறம் மனசுக்குள்ள உண்மையான எம்ஜிஆர் ரசிகர் இதுதான் சொல்லுவேன் நான். இதுதான் உண்மையான எம்ஜிஆர் ரசிகர். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறது மத்தவங்களுக்கு கொடுக்கணும், அதுதான் அன்பு. மத்தவங்ககிட்ட வாங்கி கொடுக்க கூடாது, அதுதான் நம்மளுடைய வேஸ்ட்.
வாங்கி கொடுத்து தப்பு பேச, அதோட செய்யாம விட்டுலாம்.
உங்க பேரு?
என் பேர் வந்து தவசி சுப்பிரமணியன். தவசி,
கர்நாடகா எம்ஜிஆர்.
அரக்கோணம் பக்கத்துல,
மயிலாப்பூர் மயிலாப்பூர் எம்ஜிஆர்.
அரக்கோணம் பக்கத்துல கங்கைமோட்டூர் கிராமம். என் நாடகம் கலையாசிரியர்.
Okay okay okay.
வாழ்க வாழ்க.